Hi friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பொங்கலுக்கு சூப்பராக உளுந்த வடை வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாக சூப்பர் டேஸ்ட்டில் எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கப் உளுந்து வந்து 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். ஒரு பாதி ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சமாக கறி லீவ்ஸும் கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வடைக்கு வந்து அரைச்சிக்கலாம். வடை வந்து நல்லா சாஃப்டாக வெளியில் கிறிஸ்பியாக வரணுங்கிறது வந்து நம்ம எப்படி அரைக்கிறோமோ அதை பொறுத்து தான் நமக்கு வடை வரும். நம்ம வந்து தண்ணி ஊற்றக்கூடாது ஃபஸ்ட்டே. இதை மாதிரி நம்ம ஊற வச்சு அதுலேருந்து நம்ம எடுத்து போடும்போது கொஞ்சம் தண்ணி வரும், அதிலே கொஞ்சம் அரைப்படட்டும். அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து தெளித்து நம்ம வந்து மாவை அரைச்சிக்கணும். தண்ணி அதிகமாக ஊற்றி அரைச்சிட்டிங்கன்னா எண்ணெய் நிறையா குடிக்கும். தண்ணியே ஊற்றாமல் ரொம்ப கம்மியாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சாலும் ஹார்டாயிரும். அதனால் நம்ம அப்பப்போ தெளித்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கையை நனைச்சிட்டு நம்ம ஓரங்களில் உள்ளது சென்டரில் உள்ள மாவெல்லாம் எடுத்து விடணும். அப்போனா நமக்கு ஈவனாக நல்லா அரைப்பட்டுரும். இப்போ வந்து நல்லா அரைப்பட்டுட்டு இந்த ஸ்டேஜில் எடுத்து போட்டால் ஹார்டாக தான் இருக்கும். இன்னும் நல்லா சாஃப்டாக இதை மாதிரி பஞ்சு போல் வரணும். அப்போ இன்னும் ஒரு 10 நிமிஷம் வச்சோன்னா இதை மாதிரி நல்லா நமக்கு வந்து அரைப்பட்டுரும். பாருங்கள், நல்லா குட்டி குட்டி ஏர் பபிள்ஸாக இருக்கும். லைட் வெயிட்டாக வரணும். அந்தளவுக்கு நல்லா வெண்ணெய் திரண்டு வர அளவுக்கு நம்ம சாஃப்டாக நம்ம மாவை அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு வாழையில அல்லது கவரில் தண்ணியை நனச்சிக்கணும். மாவை தொடுறதுக்கு முன்னாடி கையை வந்து தண்ணியால் நனச்சிட்டு மாவு எடுத்தோன்னா கையில் வந்து மாவு ஒட்டாது. இனி வந்து நம்ம வடை ஷேப்புக்கு சென்டரில் ஒரு ஹோல் போடுற வேண்டிதான். இப்போ ஆயில் நல்லா சூடானதும் இதை அப்படியே எடுத்து நம்ம ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதான். இப்போ பாருங்கள், ஆயில் நல்லா சூடாக இருக்குது, உள்ளே போட்டுடலாம். நம்ம வந்து மாவு அரைச்சதுக்கு அப்புறமே நமக்கே தெரிஞ்சிடும் எப்படி நமக்கு சாஃப்டாக வருமா ஹார்டாக வருமானு. நல்லா நம்ம இதை மாதிரி பஞ்சு போல் மாவை அரைச்சாதான் நமக்கு வந்து சாஃப்டாக நமக்கு வடை வந்து கிடைக்கும். இதை மாதிரி எல்லா வடைகளையும் தட்டி நம்ம ஆயிலில் போட்டுற வேண்டியதான். ஸோ ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போட்டு நம்ம கலர் கொஞ்சம் கொடுத்ததுக்கப்புறம் எடுத்துட வேண்டாம். மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கணும். ஹை ஃப்ளேம் வந்து அதிகமாக இருந்தால் சீக்கிரம் வந்து நமக்கு கரிஞ்சு போயிடும். அவ்வளோதான், சூப்பராக நல்லா சாஃப்டான உளுந்த வடை ரெடி ஆகிட்டு. இந்த பொங்கலுக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள்.